வணக்கம். இந்த வீடியோ தலைப்பு என்னன்னா, இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தில் பெரும் கலவரம். அடுத்து எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வரைவு வாக்காளர் திருத்த பட்டியலை பற்றி நாம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பங்களாதேசம் பங்களாதேசத்துல ஏற்கனவே பப்பட் அரசு, அமெரிக்காவின் பப்பட் அரசாக யூனஸ் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே கடந்த இரண்டு வீடியோக்கள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம். டெல்லி பாம் பிளாஸ்டுக்கு பங்களாதேஷ் இதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு உடந்தையாக இருந்து செயல்பட்டார்கள் என்று நம்ம ஏற்கனவே கடந்த இரண்டு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. பார்த்தா தான் அதனுடைய கண்டினியூஷன் நமக்கு இது இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு கண்டினியூஷன் வந்து புரியாது. ஏன்னா இந்த பங்களாதேஷ் வந்து எப்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது அதை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு புரிய வரும். இந்நிலையில பங்களாதேசத்துல இருக்கக்கூடிய ஜென்ஸ் இளைஞர்களை கிளப்பி விட்டு அவர்களை நமக்கு எதிராக பண்டுகளை கொடுத்து பாகிஸ்தான், துருக்கி, அமெரிக்கா போன்ற சில நாடுகள் கூட்டு சதியில பங்களாதேச வந்து கிளப்பி, பங்களாதேசில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கிளப்பி விட்டு நமக்கு எதிராக திட்டம் தீட்டி ஒரு கடந்த ஒரு நான்கு நாட்களாக பெரும் கலவரம் பங்களாதேசில் ஏற்பட்டு இருக்கு. பங்களாதேசுக்கு இந்தியா பங்களாதேசில் இருந்து இந்தியாவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஊடகங்களை நேற்று தீயிட்டு கொளுத்திருக்கிறார்கள். பங்களாதேச தூதரங்கள், நம்ம பங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தூதரங்கள் மூடப்பட்டிருக்கு. தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடந்திருக்கு. தூதரகத்தை அடித்து உடைப்பதற்கு போராட்டக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இது குறித்து பங்களாதேஷ் அரசிடம் இந்திய அரசாங்கம் வந்து கேள்விகளை கேட்டிருக்கிறது, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம். இப்போ பங்களாதேச பக்கத்துல ஏன் இந்த போராட்டம் நடக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவன் சிஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய மேகாலயா, மணிப்பூர், அசாம், சிக்கிம் இது எல்லாமே பங்களாதேசத்துக்கு உள்ளது. ஆயிரத்தி கிட்ட வெள்ளைக்காரர்கள் வந்து ஆட்சி புரியும் போது அது வந்து பங்களாதேசத்துக்கு சொந்தமானதாக வெள்ளைக்காரர்கள் கொடுத்ததாக அவங்க ஒரு ஹிஸ்டரியை கொண்டு வராங்க. ஏற்கனவே அவங்க வந்து ஒரு மேப் ஒன்று வெளியிட்டதா நம்ம வந்து கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். நீங்கள் அதை நல்லா பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டினியூஷன், திரும்பி சொல்கிறேன், இந்த வீடியோ கண்டினியூஷன் புரியும். அப்போ அதன் அடிப்படையில் எங்களுக்கு அந்த நிலங்கள் பூரா வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆஹ் அந்த நிலங்கள் வந்து இவர்களுக்கு சொந்தம் என்று கூறிக்கொண்டு இவர்கள் அங்கு போராட்டங்களை முன்னெடுப்பதும், அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயக்கங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்தியாவுக்கு எதிராக பெரிய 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 போராட்டங்களை முன்னெடுத்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து கொண்டு வருகிறார்கள். இது இந்திய அரசாங்கம் என்னவென்று ஆய்வு ஆய்வு செய்து கொண்டு கொண்டு இருக்கிறது. அதை தடுக்கிற நம்மளால தடுக்க முடியாது. அது அந்த நாட்டுடைய அரசாங்கம் தான் தடுக்க முடியும். ஏற்கனவே அந்த நாட்டுல வந்து பப்பட்ட அரசாங்கம் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். எலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷன் இந்த பதினாலாம் தேதி வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டிட்டு இந்த இதை கிளப்பி விடுறது யூஎஸ் அரசாங்கம் தான் என்பது நமக்கு தெரியும். ஏன்னா யூஎஸ் தோத்துருவாரு வச்சிருவாரு அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. இன்னில இன்கிலாப் மஞ்சா என்ற இயக்கத்தின் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி என்பவர் சுட்டுக் கொல்லப்படுறார் மர்மமான முறையில. மர்ம நபர்கள் இரண்டு பேர் பைக்கில் வந்து சுட்டுக் கொல்றாங்க. அந்த மர்ம நபர்கள் யாருன்னு அவங்க வந்து விசாரணை செய்து கைது செய்துட்டாங்க. கைது செய்து அது துரித விசாரணை மேற்கொள்ளணும், மேற்கொண்டுகிட்டு இருக்கிறதா அவங்க அரசாங்கம் சொல்லுது. ஆனா அவங்க இந்தியா இந்தியா என்று சொல்றாங்க. ஆனா இதுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது செஞ்சது பாகிஸ்தானுடைய IS ISIS தான் இதுக்கு பின்புலமா இருந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தான் அதுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறார்கள் என்பது இந்திய உளவுத்துறை ஒரு கூற்றை வந்து சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த அவர்களே சுட்டு கொண்டு விட்டு இந்தியா மீது பாகிஸ்தான் மூலியமாக ஒரு போரை தொடுக்க வேண்டும் என்ற ஒரு யுக்தியை அவர்கள் வகுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை ஏன்னா பாகிஸ்தானுக்கு பாஸ்பாட்டா வந்து பங்களாதேஷை இப்ப பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தான் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. ஏற்கனவே டெல்லி பாம்பிளாஸ்டும் அதே அதே போன்றுதான் நடந்திருக்கு. நாம் நம்மளுடைய சேனல்ல தெளிவாக கூறியிருந்தோம். அது விசாரணை போய் கொண்டிருக்கிறது. என்ஐஏ வந்து அது சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். விசாரணை போய் கொண்டிருக்கிறது. சரி, அது கடைசியாக இங்கதான் வந்து முடியும். அதனுடைய கண்டினியூஷன் தான் இது இங்க வந்து நிற்கிறது என்பது என்னுடைய பார்வை, என்னுடைய தனிப்பட்ட பார்வை. எந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை பத்தி இது வரைக்கும் பேசல, சம்பந்தம் இல்லாம பேசியிருக்காங்க. இப்ப சும்மா ஒரு செய்திகள், சும்மா ஒரு பேருக்கு கண்துடைப்பு செய்திகளாக தான் பங்களாதேஷை பத்தி போடுறாங்க. இது பெரிய மோசமான விளைவுகளை உண்டாக்கும் இந்திய மக்களிடையே. இது வந்து என்னன்னா நம்ம நாட்டை பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க செய்யறாங்க. வெறும் கலவரம் இந்தியாவுக்கு எதிராக இப்போ மாலத்தீவுல க ரேடிகலைஸ் நடந்தது. அது வந்து என்னன்னா அங்க ஆட்சி அமைப்பதற்காக ரேடிகலைஸ் நடந்தது. அந்த நாட்டுடைய பிரசிடென்ட் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான இந்தியர்களை வெளியிடணும், நம்மளுடைய இராணுவத்தை வெளியேற்றணும், வைக்கணும் அப்படின்லாம் வந்து இது பண்ணாரு. அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம கிட்ட இப்போ சரண்டர் ஆகி நம்ம தான் போய் அவங்களுடைய இராணுவ கட்டிடங்களை எல்லாத்தையும் நம்மளுடைய மோடி தான் போய் திறந்து வைத்து வந்தாரு. நம்ம அதுக்கு உதவிகள்லாம் செஞ்சிருக்கிறோம்னு வைங்களேன். இப்படி ஒரு பக்கம் மாலத்தீவுல போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பங்களாதேஷ்ல இது போன்ற வந்து இந்தியாவுக்கு எதிராக ரேடிக்கல் பிரச்சாரங்கள் மேற்கொண்டு ஆட்சி அமைக்கிறது மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. மாநிலங்களே வந்து எங்களுக்கு தான் சொந்தம் என்று கூறுவது இது வந்து நம்ம பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்க முடியாது. இது வேடிக்கை பார்த்திருந்தா நம்ம நாட்டுக்கு வந்து பெரும் சேதாரத்தையும் இழப்புகளையும் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா வெஸ்ட் பெங்கால், அசாம் இந்த சைடெல்லாம் வந்து டீ குடிக்கிற மாதிரி பங்களாதேஷ்காரங்க உள்ள வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால், அசாம் போன்ற பகுதிகளில் இருந்து பங்களாதேஷ்காரங்க உள்ள வந்து இங்கேயே குடியுரிமையெல்லாம் ஒன்றும் பெறலை, இப்போ விசா கிசா எதுவுமே இல்லாமல் இல்லீகலாக மைக்ரேட் ஆகி உள்ளே வந்து இங்கேயே வந்து வீடுகள்லாம் கட்டி, அதுவும் ஒருத்தன் வந்து நம்ம நியூஸ்கள்லாம் பார்த்துருக்கேன், பத்து வீடு கட்டி நம்மளுடைய இந்தியர்களுக்கே வாடகைக்கு விட்டுருக்கான். அந்த அளவுக்கு அவன் வந்து சம்பாத்தியம் பண்ணலாம். சில பானிபூரி வியாபாரம் பார்க்காம இப்போ நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்து வந்த பங்களாதேசிகள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கிட்ட நெருங்கும் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஏன் தமிழ்நாட்டிலே இரண்டு லட்சம் பேர் இருந்ததாக ஒரு புள்ளி விவரங்கள் கூறுகிறது. இன்னும் தமிழக அரசாங்கம் வந்து அதை வந்து ஆய்வுகள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மேலும் வந்து தமிழக அரசு ஒரு துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நடவடிக்கை என்னன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. காவல்துறை, தமிழக காவல்துறை ரொம்ப ஸ்லோவாக தான் மேற்கொள்ளுது. இப்போ ஊழல கூட ஒரு ஐநூறு பங்களாதேசிகளை அவங்க நாட்டு தாயம் திருப்புறதுக்கு நம்ம தமிழக அரசு வந்து உதவிகள் மேற்கொண்டு அவர்களை அவர்கள் நாட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். இது எதன் மூலியமாக கண்டறியப்பட்டது என்றால் எஸ்ஐஆர் மூலியமாக தான். இந்த எஸ்ஐஆர் என்று தமிழகத்துல டிஎம்கே ஆட்சி வந்து ஒரு பொய்யான கூற்றுகளை முறை முதல் பரப்பி கொண்டே இருக்கிறது. ஏன்னா எஸ்ஐஆர் என்பது இப்போ வரைவு வாக்காளர் திருத்தம் தான் தவிர வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கவோ வைக்கவோ கிடையாது. நீங்க இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறேன். எனக்கு ஒரு தெருவுக்கு ஒரு தெரு வார்டு மாறு. இப்போ நான் வந்து பன்னெண்டாம் வார்டுலையும் எங்கள் அம்மா வந்து முப்பதாம் வார்டுலையும் ஓட்டுகள் இருக்கிறது. இப்போ வீடு பன்னெண்டாம் வார்டில் இருக்கும். இப்போ இருவரும் மாறி மாறி இருக்கிறோம். இந்த ஓட்டுக்களை வந்து என்னன்னா, இப்போ முப்பதாம் வார்டு இருக்கிற ஓட்டில் நான் முப்பதாம் வார்டில் போய் ஓட்டு போடுறேன், இருக்கிறது பன்னெண்டாம் வார்டு. இப்போ பன்னெண்டாம் வார்டில் ஓட்டு போ இதே மாதிரி பன்னெண்டாம் வார்டில் என்ன என்னுடைய தாய்க்கு தந்தைகளுக்கு பன்னெண்டா பன்னெண்டாம் வார்டில் இருக்கிறது. இப்போ என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார். அப்போ அவருக்கு உடைய ஓட்டுகளை நீக்கிவிட்டு என்னுடைய ஓட்டுக்கு பன்னெண்டாம் வார்டுலேயே இணைத்திருக்கோம். இப்படி தான் இருக்குமே. இதே போல் திருநெல்வேலியிலேருந்து சென்னையில் இருப்பான். அவர்களுக்கு வந்து என்னன்னா சென்னையில் வாக்கு ஒரு வாக்கு வாக்கு வந்து செலுத்துறதுக்கான உரிமை இருக்கும். சென்னையில் இருக்க வாக்கு நீக்கி விட்டுட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் இணைத்து விடுவாங்க. இதுதான் வந்து இந்த எஸ்ஐஆரை தவிர எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய எஸ்ஐஆரை ஓட்டுகளை நீக்கவோ வைக்கவோ கிடையவே கிடையாது. அதற்கு வந்து தனியான ஃபார்ம்கள் இருக்கு. இந்த ஃபார்மை வச்சு அதை செய்ய முடியாது என்பது நாம் கூறியுள்ளது. அதனால் எஸ்ஐஆர் தவறான ஒரு பிரச்சாரத்தை வந்து இந்த டிஎம்கே அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதன் மூலியம் அரசியல் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் மூலியமா தான் வந்து என்னன்னா நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பங்களாதேசிகள், நைஜீரியர்கள் எல்லாரையுமே நம்ம கண்டறியறதுக்கு உதவுகிறது. இந்தியா முழுவதும் இந்த எஸ்ஐஆரை வந்து ஆளும் பிஜேபி அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் வெஸ்ட் பெங்காலில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் பங்களாதேசிகள் வந்து வெஸ்ட் பெங்காலில் இருந்திருக்காங்க. அசாமில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் மணிப்பூர்ல கிட்டத்தட்ட ஒரு நான்கு லட்சம் பேர் வந்து புலம்பெயர்ந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே வந்துகிட்டு இந்த எஸ்ஐஆர் உதவியுடன் தான் இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்க முடிந்தது. ஏன்னு கேட்டால் அவர்கள் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே வச்சிருக்கிறான். சரியா? பாஸ்போர்ட் முத கொண்டு இந்தியாவில் உட்காந்துட்டு இந்தியன் பாஸ்போர்ட் முத கொண்டு வச்சுக்கலாம், இந்தியன் சிட்டிசன் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறான். அந்த ஓட்டு சர்ச் பண்ணும்போது அவங்க பூர்வீகத்தை பார்க்கும்போது இவர்கள் யார் என்று கண்டறியும் போது இவர்கள் பங்களாதேசிகள் என்று தெரிய வந்தோம்னா அவர் உடனே நம் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் எஸ்ஐஆர் பற்றி ஒரு தவறான புரிதலுக்கு மக்கள் வந்துவிட வேண்டாம் என்று இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் நீக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொண்ணூத்தேழு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு என்று நேற்று ஊடகங்களின் செய்திகள் வெளிவந்தன. எஸ்ஐஆருக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இருந்ததாகவும், அப்புறம் எஸ்ஐஆர் வந்து பதிவு பண்ணவர்களுடைய எஸ்ஐஆருக்கு பின் முன்னு வந்து ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி நாற்பத்தாயிரத்தி ஐம்பத்தேழு பேர் இருந்திருக்காங்க. அப்புறம் எஸ்ஐஆருக்கு பின்ன அஞ்சு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் எஸ்ஐஆருக்கு பின் வந்து வாக்காளர் பட்டியல் இருப்பதாக தேர்தல் ஆணையம் நேற்று தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த எஸ்ஐஆர் மூலியமாக நமக்கு நன்மைகள் தான் நடந்திருக்கிறது தவிர தீமைகள் கிடையாது. ஏனென்றால் எஸ்ஐஆர்ல இரட்டை வாக்குரிமைகள் நீக்கப்பட்டிருக்கு. இறந்தவர்கள் இருபத்தாறு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இரட்டை வாக்குரிமையாளர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு லட்சம் பேர் இரட்டை வாக்குரிமையாளர் நீக்கப்பட்டிருக்காங்க. புலம்பெயர்ந்தவர்கள் இடம் மாறி இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தான் முப்பத்தாறு லட்சம் பேர்கிட்ட வருகிறது. அதில் சில சந்தேகம் இருக்கிறதாக ஆளும் அரசாங்கமும் எதிர்கட்சிகளும் வந்து கிளப்புறாங்க. ஏன்னா நம்ம இருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு தானே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சென்னையில தான் வந்து புலம்பெயர்ந்து தொழில்கள் வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக வேலைகள் எல்லாமே செய்து கொண்டு வருகிறார். தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் வாழ்வாதாரத்தை வாழ்வதற்கும் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐஆர் மூலியம் நமக்கு நமக்கு நன்மைகள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய நாட்டுக்கு முக்கியமாக நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் பங்களாதேசிகளை கண்டறிந்து பங்களாதேசை வந்து வெளியேற்றுவதற்கும் பாகிஸ்தான்களை கண்டறிவதற்கும் வெளிநாட்டவர்கள் யாரேனும் இருக்கிறத கண்டறிவதற்கும் இந்த எஸ்ஐஆர் தான் வந்து நமக்கு வந்து முழுவதுமாக உதவி புரிந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவர்களை கண்டறிவது என்பது மிக சாதாரண விஷயமாக இல்லை. அவர்கள் இந்தியர்களோடு இந்தியர்களாக கலந்திருப்பதாகவும் இந்தியர்களே அவர்களுக்கு உதவி செய்வதாகவும் அவர்களை கண்டறிவது இந்திய அரசாங்கத்துக்கு மிக பெரும் சிக்கலாக இருந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் இந்த எஸ்ஐஆர் வந்து எல்லாரும் தவறான கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டு புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து ஏற்புடையதல்ல என்பது இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கும் நண்பர்களும் இந்த வீடியோ மூலியமாகவும் தெரிந்து கொள்ளுங்கள். எஸ்ஐஆர் வந்து நமக்கு சில ஒன்றைக்காக அலைச்சல் இதுதான் ஏற்பட்டிருக்க தவிர இது நம்மளுடைய தேச நலனுக்காக என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பங்களாதேசிகள் இருப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் கூறுகிறது. அவர்களை கண்டறிவதற்கு இந்த எஸ்ஐஆர் நமக்கு ஒரு மிக முக்கிய பங்காற்றிக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு வந்து சில உபாதைகள் ச ஏன்னா நமக்கு நாங்கள் அலையிறது வைக்கிறது போய் அதை பாம்பு புள்ள பண்ணுறது வைக்கிறது இந்த சின்ன சின்ன எரிச்சல்கள் தான் இருக்குமே தவிர நம் நாட்டிற்கு நன்மையை பயக்கும் விதமாக தான் இருக்கிறது. அதற்காக நான் பிஜேபிக்கு முட்டு கொடுப்பவன் அல்ல. நம்மளுடைய நாடு வந்து நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாட்டுக்கு உடைய நாட்டு பற்றாளர் என்பதற்காக, இந்திய குடிமகன் என்பதற்காக ஒரு இந்தியன் என்ற அடிப்படையில் நாம் இந்த கருத்தை கூறுகிறோம். தங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.